நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 2ஆம் பாகம் 214ஆம் பகுதி. பிரம்மச்சரியம். பெண்கள் விஷயம் என்ன? நடுவிலே இதர ஜாதியாரின் நலனையும் உத்தேசித்து த்விஜன், அதாவது இரு பிறப்பாளன் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும், ஸ்திரீகளின் க்ஷேமத்தை உத்தேசித்தும் புருஷரே பண்ண வேண்டும் என்றேன். இதர ஜாதியாருக்கு, அதாவது நாலாம் வர்ணத்தாருக்கு ஏன் இந்த சம்ஸ்காரங்கள் இல்லை என்பதையும் முன்பே சொன்னேன். இப்போது ஸ்திரீகள் விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏன் இந்த அனுஷ்டானங்களும் சம்ஸ்காரங்களும் இல்லாமல் வைத்திருக்கிறது? குழந்தை பிறந்தவுடன் புண்ணியாக வசனம், நாமகரணம், பிறகு ஆண்டு நிறைவில் அப்தபூர்த்தி, அன்னப்பிராசனம் முதலானதுகளை நாம் பெண் குழந்தைகளுக்கு பண்ணினாலும் சௌளம், அதாவது குடுமி வைத்தல், உபநயனம், பிறகு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் உள்ள விரதங்கள் முதலிய எதுவும் பெண்களுக்கு இல்லை. அப்புறம் கல்யாணம் என்ற விவாக சம்ஸ்காரம் மட்டும் அவளுக்கும் இருக்கிறது. அதற்கப்புறம் உள்ள சம்ஸ்காரங்கள், யஜ்ஞம் முதலானவற்றில் கர்த்தாவாக முக்கியமாய் காரியம் பண்ணுவது புருஷன்தான். இவள் பத்னி ஸ்தானத்தில் கூட நிற்கிறாள். ஔபாசனத்தில் மாத்திரம் இவளும் ஹோமம் பண்ணுகிறாள். ஏன் இவளை இப்படி வைத்திருக்கிறது? பிறப்பதற்கு முன்பே செய்யப்படும் நிஷேகம், பும்சவனம், சீமந்தம் முதலியவை கூட புருஷ பிரஜையை உத்தேசித்தேதான் செய்யப்படுகின்றன. அப்படியானால் இக்கால சீர்திருத்தக்காரர்கள், பெண் விடுதலைக்காரர்கள் சொல்வது போல் இந்து மதத்தில் பெண்களை இழிவுபடுத்தி இருட்டில் அடைத்துதான் வைத்திருக்கிறதா? நாலாம் வர்ணத்தாருக்கு சம்ஸ்காரங்களில் பல இல்லாததற்கு என்ன காரணம் சொன்னேன்? அவர்களால் நடக்க வேண்டிய லௌகீக காரியங்களுக்கு இவை அவசியமில்லை என்றேன். இந்த சம்ஸ்காரங்களால் எப்படிப்பட்ட தேக மனஸ்திதிகள் ஏற்படுமோ அவை இல்லாமலேயே அவர்கள் லோக உபகாரமாக ஆற்றப்பட வேண்டிய தங்களது தொழில்களை செய்துவிட முடியும். அத்தியனம், யஜ்ஞம் என்பவற்றில் மற்ற ஜாதியாரும் பொழுதை செலவிட்டால் அவர்களால் நடத்தியாக வேண்டிய காரியங்கள் என்ன ஆவது? இதனால்தான் அவர்களுக்கு இவை வேண்டாம் என்று வைத்தது. இவை இல்லாமலே தங்கள் கடமையை செய்வதனால் அவர்கள் சித்தி பெறுகிறார்கள். ஸ்வகர்மணா தம் அபியர்ச்சய சித்திம் விந்ததி மாணவக என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயங்களை முன்பே சொன்னேன். பொதுவான சமூகத்தில் இப்படி காரியங்கள் பிரித்திருப்பதை முன்னிட்டு சம்ஸ்கார வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிற மாதிரிதான் ஒவ்வொரு வீட்டிலும் புருஷர்களுக்கும் பெண்களுக்கும் இடையே வித்தியாசம் வைத்திருக்கிறது. ஒரு வீடு என்றிருந்தால் சமையல், வீட்டை சுத்தம் பண்ணுவது, குழந்தைகளை வளர்ப்பது என்றிப்படி பல காரியங்கள் இருக்கின்றன.
சுவாபாவிகமான, அதாவது இயற்கையான குணங்களால் பெண்களே இவற்றிற்கு ஏற்றவர்களாக இருக்கின்றனர். இவர்களும் புருஷர்களின் அனுஷ்டானங்களில் இறங்கிவிட்டால் இவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன ஆவது? இவர்களுடைய சித்த சுத்திக்கு பதி சுஸ்ருக்ஷை, கிரகரக்ஷணை இதுகளே போதும் எனும்போது புருஷனின் அனுஷ்டானங்களை இவர்களுக்கும் வைத்து வீட்டுக்காரியங்களை ஏன் கெடுக்க வேண்டும்? அதுவே டிஸ்பாரிட்டி, டிஸ்கிரிமினேஷன் என்று இக்காலத்து சீர்திருத்தக்காரர்கள் வைகிறதெல்லாம் வாஸ்தவத்தில் ஒருத்தர் செய்கிறதையே இன்னொருத்தரும் அனாவசியமாக டூப்ளிகேட் பண்ணாமல் ஒழுங்காக வீட்டுக்காரியமும் நாட்டுக்காரியமும் நடக்கும்படி டிவிஷன் ஆஃப் லேபர் பண்ணிக்கொண்டதுதான் எவரையும் மட்டம் தட்ட அல்ல. மந்திரங்களை ரட்சிக்க வேண்டிய சரீரங்களை அதற்குரிய யோக்கியதை பெறும்படியாக பண்ணுவதற்காகவே ஏற்பட்ட சம்ஸ்காரங்கள் பல இருக்கின்றன. இவற்றை இந்த மந்திர ரட்சணை என்ற காரியமில்லாத மற்ற சரீரிகளுக்கு எதற்கு வைக்க வேண்டும்? உடைந்து போகிற கிளாஸ் சாமான்களை பார்சலில் அனுப்ப வேண்டுமானால் அதற்கு சில விசேஷ பாதுகாப்பு பண்ணுகிறார்கள். கூட்ஸில் மண்ணெண்ணெய், பெட்ரோல் முதலியவற்றை அனுப்பும்போது அதற்கு தனி ஜாக்கிரதைகள் பண்ணுகிறார்கள். மற்ற சாமான்களுக்கு இப்படி பண்ணவில்லை என்பதால் அவற்றை மட்டம் தட்டுகிறார்கள் என்றாகுமா? இந்நாளில் ரேடியேஷனை உத்தேசித்து ஸ்பேஸுக்கு போகிறவனை முன்னும் பின்னும் ஐசோலேட் செய்து வைத்து ரொம்பவும் ஜாக்கிரதை பண்ணவில்லையா? இதே மாதிரி இதைவிடவும் மந்திரங்களுக்கு ரேடியேஷன் உண்டு என்று புரிந்து கொண்டால் பிராமணனை பிரித்து சம்ஸ்காரங்களை வைத்ததன் நியாயம் புரியும். லோகக்ஷேமார்த்தம் மந்திரத்தை ரட்சிக்க வேண்டிய ஒரு பிராமண புருஷ சரீரம் உருவாக வேண்டுமானால் அது கர்ப்பத்தில் வைக்கப்படுவதிலிருந்து சில பரிசுத்திகளை பண்ண வேண்டி இருக்கிறது. பும்சவனம், சீமந்தம் முதலியன இதற்குத்தான். பிறந்த பிறகும் இப்படியே. அவரவரும் உரிமை உரிமை என்று பறக்காமல் நல்ல தியாக புத்தியோடு அடக்கத்தோடு லோகக்ஷேமத்துக்கான காரியங்களையெல்லாம் வகையாக வகுத்து தரப்பட வேண்டும் என்பதை கவனித்தால் சாஸ்திரங்கள் சில ஜாதியாருக்கோ ஸ்திரீகளுக்கோ பக்ஷபாதம் பண்ணவே இல்லை என்பது புரியும். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.